இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் உங்கள் குடும்ப சேமத்திற்காக லக்ஷ்மி ஹயக்ரீவரிடம் சங்கல்ப பிரார்த்தனையாக சகஸ்ரநாமம் படித்து பாராயணம் செய்து பழம் நிவேதனம் செய்யப்பட்டு பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை. உங்களுக்கு சகல காரியம் ஜெயமாக வேண்டும், சகல தோஷ நிவர்த்தியாகி ஞானத்தை கொடுத்து பக்தியை கொடுத்து குழந்தைகளுக்கு கல்வி நல்ல தேர்ச்சி ஏற்பட்டு நல்ல மதிப்பெண் பெற்று நலமாக வளமாக நோய் இல்லாமல் பயமில்லாமல் வாழ வேண்டும் என்று மங்கள ஆரத்தியில் சகஸ்ரநாமம் செய்து படித்து பழம் நிவேதனம் செய்து மங்கள ஆரத்தியில் உங்களுக்காக உங்களுடைய சேமத்துக்காக பிரத்யேகமாக இந்த காணொலியை காணக்கூடிய அனைவருக்கும் இந்த புண்ணியம் வந்து சேரும். பிரத்யட்சமாக தீபத்தின் ஒளியில் பார்த்தீங்களானால் ஹயக்ரீவரை பார்க்கலாம். அவருடைய திருநேத்திரத்தின் ஹிருதயத்தில் தாயார் உட்காந்து தெரியுது பாருங்க. இவ்வளோ சத்தியமான தெய்வம் இங்கே வாழறது. உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுற சத்தியம் என்பதை நிரூபிக்கிறார் லட்சுமி ஹயக்ரீவ சுவாமி. பாதாரந்தங்களில் சரணமடைந்து பிரார்த்தனை செய்தோம்.